கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையோடு இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 51 முதல் 56 முடிய நமக்கு சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கிய பயணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியிலே இயேசுவினுடைய பணி வாழ்வை இரண்டு பகுதிகளாக பிரித்து காட்டுகின்றார். ஒன்று கலிலேய பகுதியில் இயேசு செய்த பணி, இரண்டாவது எருசலேமில் செய்த பணி. முதல் பணி கலிலேய பகுதியில் முடித்துவிட்டு எருசலேமை நோக்கிய பயணம்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழகாக வெளிப்படுத்துகின்றது. தன் பாடுகளின் மரணத்தை தன் சீடர்களுக்கு முதன்முறையாக வெளிப்படுத்தியவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக தன் சீடர்களை எருசலேமுக்கு தனக்கு முன்பாக அனுப்பி வைக்கிறார். இந்த எருசலேமுக்கு அனுப்பி வைக்கின்ற பயணம் சீடர்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்துவதை காண முடிகிறது. ஏனென்றால் எருசலேம் நோக்கிய பயணம் என்பது சமாரிய வழியாக எருசலேம் நோக்கி சென்றால் மிகவும் எளிதாக கடந்து விடலாம் பயணத்தின் தூரத்தை. ஆனால் அங்கே ஒரு எழுதப்படாத சட்ட சிக்கல் காணப்படுகிறது. எருசலேம் நோக்கி செல்லக்கூடிய எந்த ஒரு யூதர்களும் சமாரிய வழியை தேர்ந்தெடுப்பது இல்லை. ஏனென்றால் ஆண்டாண்டு காலமாக யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் பிரச்சனைகள் பல விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் யூதர்கள் எருசலேமுக்கு செல்லுகின்ற பொழுது சமாரிய வழியை தேர்ந்தெடுப்பது இல்லை. ஏனென்றால் சமாரியர்கள் அவர்களை விரட்டுவார்கள். ஆனால் இயேசு தன் சீடர்களை சமாரிய வழியாக அனுப்பி வைப்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே காணுகின்றோம். இதனுடைய அடிப்படை காரணம் என்ன? ஏன் இயேசு சமாரியர்களுடைய மனநிலை அறிந்து வைத்து தன் சீடர்களை சமாரிய வழியாக அனுப்பி வைக்க வேண்டும்?
அதற்கு காரணம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த மண்ணுலகில் எந்த ஒரு மனிதனும் நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களை உலகம் ஏற்றுக்கொள்ளாது என்பது. ஆனால் இயேசு இந்த மண்ணுலகிற்கு வந்தது நாம் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு என்று சொன்னவர் சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியே இருக்கின்ற அந்த பிரச்சனைகளை சந்திக்க இங்கே தன் சீடர்களை மனப்பக்குவப்படுத்துகிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. செல்லுங்கள் அந்த வழியே. தான் பாடுகளின் மரணத்தை சந்திக்கக்கூடிய இயேசு எப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டமாக தன் சீடர்களை மனப்பக்குவப்படுத்துகிறார். ஆனால் சீடர்களுடைய மனநிலை என்ன? யோவானும் யாக்கோப்பும் இயேசுவிடம் கேட்கிறார்கள், ஆண்டவரே, வானத்திலிருந்து நெருப்பை இறங்க வைத்து இவர்களை அழித்து விடலாமா என்று கேட்கிறார்கள். உங்களுடைய என்னுடைய மனநிலை இங்கே இந்த இரண்டு சீடர்களை வெளிப்படுத்துகிறார்கள். நாம் எதிர்பார்ப்பது உடனே நடந்து விட வேண்டும், நம் எண்ணங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், எந்த காரணங்களாக இருக்கட்டும் என்ற மனநிலையோடு தான் இந்த சீடர்கள் இயேசுவிடம் எழுப்புகிறார்கள். இயேசு எதையும் பொருட்படுத்தவில்லை. தன்னுடைய இலக்கு எருசலேம். அந்த எருசலேம் நோக்கி பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக பாடுகளும் வேதனைகளும் நிராகரிப்பும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் நெருங்கி வரும் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டமாகத்தான் சீடர்களை பக்குவப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட மனநிலையோடு நாமும் பல நேரங்களிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். துன்பங்கள் என்றாலே ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம். துயரங்கள் என்றாலே நாம் ஓடி ஒளிந்து விடுகிறோம். ஆனால் இன்று இயேசு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். தன் சீடர்களை மனப்பக்குவப்படுத்துவது போல நம்மையும் மனப்பக்குவப்படுத்த அழைப்பு கொடுக்கிறார். அவருடைய அழைப்பிற்கு நாம் செவி மடுப்போமா? அதோடு சேர்ந்து இன்று அன்னையாம் திரு அவை குழந்தை தெரேசாளுடைய விழாவை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இந்த அற்புதமான புனிதை சிறுமலர் என்கின்ற சிறிய வழியிலிருந்து ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும் என்ற மனப்பக்குவம் கொண்டவள். தன் இளம் வயதில் தன் தாயை இழந்தாலும் தன் மூத்த சகோதரி இந்த சகோதரிக்கு ஒரு தாயாக இருந்தாள். தன் தாய் இழந்தவளுக்கு தன் மூத்த சகோதரியின் ஆதரவு அதிகமாக இருந்தது. தன் மூத்த சகோதரி இவள் 9 வயது இருக்கின்ற பொழுது கார்மேல் துறவு மடத்தில் தன்னை இணைத்துக் கொண்டாள். இதுவும் இவளுக்கு ஒரு பெரிய இடியாக இருந்தது. தன் சகோதரியோடு இணைந்து தானும் இந்த துறவற வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்பிய குழந்தை தெரேசால் அந்த இல்ல தலைவியை சந்திக்கின்ற பொழுது வயது காரணமாக அவளை நிராகரித்து விட்டார்கள்.
ஆயர் அவர்களை சந்தித்து வேண்டினாள், நான் ஒரு துறவியாக மாற வேண்டும் என்று. ஆயரும் அவளுடைய இளம் வயதை பார்த்து ஏற்றுக்கொள்ளவில்லை. விடாது இந்த சிறு குழந்தை திருத்தந்தை 13ஆம் சிங்கராயரை சந்தித்து தன் விருப்பத்தை வெளிப்படுத்தினாள். திருத்தந்தையோ 15 வயது இருக்கின்ற பொழுது, இன்னும் நீர் இளம் பிள்ளையாகத்தான் இருக்கிறாய், இருப்பினும் இறைவனுடைய திட்டம் என்னவோ அதன்படி நீ செயல்படு என்று அவளை அந்த துறவற மடத்திற்கு அனுப்பி வைத்தார். வந்தார்கள், இணைந்தார்கள். இளம் வயதிலிருந்தே இந்த சகோதரி தன்னுடைய இறையாட்சி பணிக்காக உழைக்க ஆரம்பித்தாள். இப்படி உழைத்தவள் தன்னுடைய துறவற வாழ்க்கையிலே தன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பல சகோதரிகளுக்கு மத்தியிலே எப்படிப்பட்ட வேதனையை அனுபவித்தாள் என்பதை அவளுடைய வாழ்க்கை சரித்திரம் சொல்லுகிறது. நற்செய்தி வாசகத்தின் வழியாக இயேசு சொல்லுவது போல, எந்த ஒரு மனிதன் துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்து நடுங்கி ஓடாமல் அதை துணிவுடன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனே என்னுடைய சிறந்த என்னுடைய அன்பின் சகோதரனாக சகோதரியாக இருக்க முடியும் என்பதை இயேசு அழகாக வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட வெளிப்பாட்டை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும் என்றுதான் இயேசு அழைப்பு கொடுக்கிறார். இயேசுவின் அழைப்பை ஏற்றவர்களாக தொடருவோமா இந்த இறை பயணத்தில்? இறையாசிர் என்றும் உங்களோடு.